அம்மா, உங்க வயசுல எவ்வளவு கட்சியை பார்த்திருப்பீங்க, அதெல்லாம் விட்டு ஏமா விஜய் தே- தேர்ந்தெடுத்தீங்க?
விஜய் வந்தாக்காக நல்லா இருக்கும் நாடு. ஆனா இப்ப இருக்கிற நாடு நல்லா இல்ல. நாங்க பார்த்ததுல காங்கிரஸ் ஆட்சியில கல்யாணம் பண்ணின்னு வந்தேன். ஆனா அப்புறம் அண்ணாதுரை வந்தாரு, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்தாரு. அவங்க நடத்தின நாடகம் இப்ப இருக்கிற கட்சி நடத்தல. ஆனா விஜய் வந்தா கட்டாயம் விஜய் வருவார், அவ்வளவுதான்.
ஜெயிப்பாராங்க, ஜெயிப்பாராம்மா.
ஆஹ் கட்டாயம் ஜெயிப்பார். எல்லா மக்களும் அவரை தான் ஆதரிப்பாங்க. இந்த இப்ப நடக்கிற ஆட்சி கவுந்துக்கும்.
திமுக நிறைய பெண்களுக்கு எல்லாம் நிறைய பண்ணிருக்காங்க சொல்றாங்க,
என்ன பண்ணுங்கிறார்? போ சொல்ல, ஏமாட்ட போ சொல்ல, என்ன வார்த்தை சொன்ன என்ன போப்பார உயிர் போப்போது, அந்த வார்த்தை தான் சொல்லுவாங்க.
பல திட்டங்களை நிறைவேற்றிருக்காங்க அப்படின்றாங்க.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் சும்மா. போகும்போது ஒரு நாடகம் நடிச்சுட்டு போறாரு, செய்ய முடியுமா? அம்மா ஆட்சியில பதினஞ்சு கோடி தான் கடை இருந்தது, இன்னைக்கு வந்து ஐம்பது கோடி கடை இருக்குது. அது எப்படி மக்களுக்கு செய்தியா? இது சாக்கடையில இருக்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து ரோடு போட்டு கொடுத்தியா? இது ஏரி குளம்லாம் தூர்வாரணியா? கிடையாது. ஆனா சும்மா இது தர இது தர இது தரேன்னு சொன்னா தந்துடுவியா? தரவே முடியாது. அதனால நாங்க விஜய்க்கு தான் ஓட்டு போடுறோம்.
கட்டாயம் ஜெயிச்சிருவாங்க, கட்டாயம் ஜெயிச்சிருவாரு.
விஜய் கட்டாயம் ஜெயிப்பார். அவர் மனசுல எவ்வளவு வேதனை இருக்குதுன்னு எங்களை போல தாய்க்கு தான் தெரியும். ஆனா கட்டாயம் விஜய் ஜெயிப்பார். போதுமா?
அக்கா, ஊழல் செய்ய மாட்டாரா விஜய்?
ஆ
ஊழல் செய்ய மாட்டாரா? ஊழல் ஊழல் செய்ய மாட்டாரா?
எல்லாம் செய்ய மாட்டாரு. எந்த கட்சியில பாரு கேவனுங்க தான் மந்திரி. அறியாத பையன் வரட்டும் மந்திரிய
மந்திரியா வந்துருவாரா?
வந்துருவார், கட்டாயம் வருவார்.
ஊழலை பத்தி பேச விஜய்க்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லியிருக்காங்க.
ஆயிரம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இது ஆகுமா? ஊழல்ன்றது என்ன சார்? ஊழல் பண்ணாமையா இருக்காங்க? அஞ்சு அஞ்சு வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி கடன் வச்சிருக்காங்க. அஞ்சு லட்சம் கோடி கடன் வச்சிருக்காங்க. அது ஊழல் இல்லையா? அஞ்சு லட்சம் கோடி வந்து என்ன செலவு பண்ணாங்க சொல்ல முடியுமா? என்னென்ன பண்ணாங்க? ரோடுகள் நல்லா இருக்கா? சாலைகள் இருக்கா? மக்களுக்கு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் இலவசம் கொடுத்தா இலவசம் எல்லாம் வந்து உங்களுக்கு அந்த பணத்துல இலவசமா கொடுத்துடுறீங்களா? உங்களை யார் இலவசம் கேட்டது? நாங்க இலவசம் கேட்டோமா? ஃப்ரீ பஸ் இலவசமா விட்டீங்கன்னா அதுக்கு கடன் வந்து அதுக்காக கடன் வாங்கி கட்டுறீங்க. இன்னைக்கு அஞ்சு லட்சம் கோடிக்கு வந்து எண்பதாயிரம் கோடி வந்து கடனை வட்டி கட்டுறீங்க. அது யார் பணம்? உங்க வீட்டு பணமா? எங்க வீட்டு பணம்? ஒவ்வொரு வரி பணம், ஒவ்வொருத்தருடைய ரத்தம் சிந்தி அவங்க வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் வரி. இன்னைக்கு ஏழை மக்கள் வந்து ஒரு பெண் குழந்தை இருந்ததுன்னா அது வந்து ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா? ஒன்றரை லட்சம் ரூபாய் ஒரு சவரன் நகை. ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறு அவரு நாலரை வருஷம் இருந்தாரு, அவரு நாலரை லட்சம் கோடி. அம்மா இருக்கும்போது ஒரு லட்சம் கோடி தான். ஆஹ் நாலரை லட்சம் கோடி கிட்ட இருக்குது. இந்த மாரி இருக்கும்போது மக்களுக்கு வேலை இல்லாம அவங்க அவங்க கஷ்டப்பட்டுக்கின்னு.
அக்கா, முதல் கூட்டம் எப்படி இருக்கு உங்களுக்கு சென்னையில? முதல் கூட்டம்
கண்டிப்பா சிறப்பா இருக்கும் நாங்க எதிர்பார்க்கறோம். கண்டிப்பா இருக்கும். ஏன்னா தளபதிக்காக எங்க இருந்தாலும் நாங்க எல்லாரும் வந்துருவோம். இதுதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பம், இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே இருக்கு.
சார் கண்டிப்பா கொடுக்கும்
இந்த ஆரம்ப ஒரு அதிர்வு கொடுக்குமா? எந்த அளவுக்கு கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
சார். மத்த கட்சியில எல்லாம் வந்தாங்கன்னா காசை வாங்கிட்டு அதான் சொல்ல கூட்டம் கோழி பிரியாணிக்காக வருவாங்க. இங்க நாங்க வந்திருக்க கூட்டம் எங்க தளபதிக்காக, கண்டிப்பா அன்புக்காக வந்திருக்கோம்.
தானா சேர்ந்த.
நாங்கெல்லாம் தளபதிக்காக வந்திருக்கோம். தளபதிக்காக என்ன வேணாலும் செய்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி தான்
கண்டிப்பா ஆட்சி பிடிப்பாரா?
கண்டிப்பா, அது மாற்று கருத்தே இல்லை.
பத்து பர்சன்ட் இருந்து இருபது பர்சன்டேஜ் தான் ஓட்டு வரேன்னு பத்திரிகையாளர் விமர்சனம் பண்றாங்க.
சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க சார், சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க. ஆனா நான் உறுதியா சொல்றேன், மக்கள் கண்டிப்பா தளபதியை தேர்ந்தெடுப்பாங்கன்னு உறுதியா சொல்றேன் சார்.
பணையர் பண்ணையாருன்னு விமர்சனம் பண்றாங்க விஜய ஏடிஎம்கேல.
சரிங்க சார், பணி நீங்க இந்த மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க இல்லையா? இப்போ அவரை சொல்றாங்க எல்லாருமே, அவருக்கு என்ன தெரியும், அனுபவம் இல்லை அப்படின்றாங்க. சார், நல்லது செய்யறதுக்கு அனுபவம் தேவையில்லை சார், ஊழல் செய்யறதுக்கு தான் அனுபவம் தேவை. எங்களை பொறுத்து எங்க தளபதி நல்லது செய்யறதுக்காக மக்களை தேடி வந்திருக்காரு.
ஊழல் ஊழலை பத்தி பேசுற தகுதி விஜய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேல சொல்லியிருக்காங்க.
ஊழலை பத்தி பேச தகுதி அவருக்கு இல்லைன்னு சொல்றாங்களா? ஏன்னா அவங்க எல்லாம் ஊழல் செய்யறனால அப்படித்தானே சார் பேசுவாங்க. எங்களை நல்லது நல்ல விஷயம் பேச விட மாட்டாங்கல்ல
மக்களோட இணைஞ்சு இல்லை விஜய் பிரச்சாரத்துக்கு வரல, எதுவுமே பண்ணல, எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு கேள்வி வராங்க.
சார். மக்கள்ல இணைஞ்சு வராம தான் எங்களுக்கு அவ்வளவு ஜனம் வந்ததா சார்? மதுரை மாநாடு பாத்தீங்கல்ல, அதிர விட்டோம்ல. ஆ ஏன் சார், சாதாரண ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலே ஆயிரம் சேர் இருக்கிறத பத்து சேர் உடையுதுன்றாங்க. அப்ப அந்த மாதிரி இடத்துல கரூர்ல நீங்க கொடுத்தது, அதை நான் சொல்ல விரும்பல, எதனால ஆச்சுன்றது உங்களுக்கே நல்லா தெரியும் சரிங்களா? தளபதிக்காக வந்த கூட்டம், அன்புக்காக வந்த கூட்டம், கண்டிப்பா சிஎம் அவர் வருவாருன்னு நாங்க நம்புறோம்.
சார், தவெக சார்பா சென்னையில முதல் கூட்டம் எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் இது ஒரு நல்ல ஒரு வரவேற்பாக தான் பார்க்குறேன் நான் இதை. கண்டிப்பாக ஒரு மாற்றம் வேணும், அதை நான் எல்லாருமே எதிர்பார்க்குறோம்.
மாற்றம் வேணும் மாற்றம் வேணும் இருக்கு. அப்படி என்ன மாற்றம்? திமுக அதிமுக தவிர என்ன மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல?
சார், திமுக என்ன சரி, அது குடும்ப ஆட்சி நடத்துகிறாங்க, குடும்ப அரசியல் நடத்திட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு கொள்ளதான் அடிக்கிறாங்களே தவிர யாரும் எதுவும் பண்ண மாதிரி தெரியல. அவங்களுக்குன்னு ஏற்ற கூட்டம் தான் அவங்களுக்கு ஜால்ரா போட்டுருக்காங்க தவிர புதுசாக மூணாவதா ஒருத்தனை வந்து உருவாக்க விடாமலே திமுகவும் சரி அதிமுகவும் வந்து அந்த வேலையை பண்ணி மூணாவதா ஒருத்தர் இல்லாமலே பண்ணிட்டாங்க. இப்போ மூணாவதா ஒருத்தர் வரணும், வந்தாதான் நமக்கு தெரியும். ஏன்னா வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இவர் என்ன பண்ணிடுவார் இவர் பண்ண அப்படி நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், கொடுத்தாதான் வந்து தெரியும் அவர் என்ன பண்ண போறாருன்னு.
வர்றதுக்கு முன்னாடி மக்களுக்கு நம்பிக்கை சொல்லணும்ல, நம்பிக்கையா வந்து வாக்கு போடுறதுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். அதை விஜய் கொடுக்குறாருன்னு நினைக்கிறீங்களா? எந்த நம்பிக்கையில அவருக்கு ஓட்டு போடுறது?
சார், நீங்க சினிமா ரசிகர்ன்றத விட நீங்க அதை பார்க்காதீங்க சார். இன்னைக்கு வந்து எல்லா மக்களுமே வந்து they got frustrated, ஓகேங்களா? ரெண்டே கட்சியை தான் பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு. புதுசா ஒருத்தரை பார்க்கணும், இவர் ஏதாவது பண்ணுவாருன்னு பார்க்கறாங்க. அந்த எதிர்பார்ப்போட தான் எல்லாருமே இருக்கும்.
அப்படி என்ன பண்ணணும்? திமுக அதிமுக எல்லாமே பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க, அதை தாண்டி என்ன பண்றதுக்கு இருக்கு விஜய் வந்து அப்படின்னு
சார் பண்ணிட்டேன்னா நான் வந்து நான் பண்ணிட்டேன்னு சொல்ல நான் சொல்லக்கூடாது சார், ஊர் சொல்லணும் சார். நான் பண்ண நானே சொல்லி பெருமை அடிச்சுக்க கூடாது, ஊர் சொல்லணும். அது இப்ப ஊர் சொல்ற மாதிரி இல்லையே, அவங்களுக்கும் உண்டான கூட்டம் மட்டும் தானே உட்காந்து சொல்லிட்டு இருக்காங்க.
பத்துல இருந்து இருபது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவாரு அப்படின்றாங்க.
அதுக்கு மேலேயே வாங்குவார் சார். அது இப்ப கண்டிப்பா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம ஒரு அசம்ஷன் வைக்க முடியாது, அதை விட அதிகமா இருக்கும்னு தான் எதிர்பார்க்குறோம்
இல்ல, இப்ப விஜய் வந்து எதிர்கட்சியாவோ இல்ல ஆளுங்கட்சியாவோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்ல. அவருடைய வேட்பாளர்களை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. அவரே நிக்கிற தொகுதியை பொறுத்து தான் அவரே எம்எல்ஏ ஆகிறது இருக்கு அப்படின்றாங்க.
சார். அதாவது இப்ப விஜயகாந்த் வரும்போதும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்துல ஏதாவது ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சோம். இவருக்கும் அந்த எதிர்ப்பு இருக்கு, பட் அதே சமயம் எதிர்பார்ப்பும் இருக்கு.
இருக்கு உங்களுக்கு?
நான் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, எக்ஸைட்டா இருக்கு எங்க எல்லாருக்கும்.
உங்க தொகுதியில என்னக்கா சொல்றாங்க மக்கள்? எப்படி tvk எப்படி பாக்குறாங்க
மக்கள் வந்து ஒரு புதிய ஒரு ஆட்சி தான் எதிர்பார்க்கறாங்க. ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு மக்களுக்கு, இந்த ஆட்சி மூலமா கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு எங்க எல்லாருக்கும்.
ஓட்டு போட்டுருவாங்களாக்கா விஜய்க்கு?
கண்டிப்பா போடுவாங்க.
எந்த அளவுக்கு எதிர்பார்க்கறீங்க விஜய் முதலமைச்சர் ஆகணும்னு?
எதிர்.
ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒ- ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா டிஎம்கே ஏடிஎம்கே ஆள் இருக்கிறாங்க. இப்ப அதே குடும்பத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரெண்டு பேராவது tvk ஆள் இப்ப இருக்காங்க. சோ அதனால எங்களுக்கு வந்து ந- அதிக நம்பிக்கை இருக்கு.
ஒரு பர்சன்டேஜ் தான் வாங்குவாருன்றாங்க.
கண்டிப்பா கிடையாது.
அக்கா, எப்படி இருக்கு சென்னையில முதல் கூட்டம் இது?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. சென்னையில ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டாங்களே எங்களுக்கெல்லாம், வாய்ப்பை கொடுக்க மாட்டாங்களே, ஆனா கொடுத்துட்டாங்களே, அதுவே பெரிய வெற்றி தான் எங்களுக்கு. இது வேற வேற என்ன வேணும்?
சிஎம் வராங்க,
கண்டிப்பா அவர் தான் அவர், வேற யாராவா?
பர்சன்டேஜ் தான் வருவாருன்றாங்க.
அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. சிஎம்ஏ டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவர் தாங்க.
அக்கா, என்னக்கா மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாடே மாறணுங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே வேணாம்.
அக்கா, நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காங்க திமுக, அதை தவிர்த்து விஜய் என்ன கொடுக்கும்?
ம் சலுகை மட்டும் இருந்தா தமிழ்நாட்டுல எல்லாரும் வாழ்ந்துட முடியுமா சொல்லுங்க?
ஓட்டு போட்டுருவாங்களாக்கா மக்கள்?
கண்டிப்பா போடுவாங்க, விஜய்க்கு தான் போடுவாங்க.
யார் இதுல எப்படிக்கா, மூன்று முனை காலமா இல்ல ரெண்டு முனையா?
அதெல்லாம் என்னங்க சொல்றது, அவர் தாங்க ஜெயிப்பாரு.
திமுக அதிமுக தாண்டி என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் தளபதி வந்துட்டு நார்மலாவே வந்து அவர் ரசிகைங்க ரசிகர்கள் அப்படின்றத விட அவருக்காக வந்து நிறைய கூட்டம் வந்து இங்க நிறையவே வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் ஒரு பணத்துக்காகவோ அந்த மாதிரி இது குடுக்குறாங்க அது குடுக்குறாங்க வாங்கன்னு சொல்லிதான் அவங்கள வர வைப்பாங்க. பட் தளபதி அப்படி கிடையாது. அவருக்காகவே நாங்க எல்லாருமே வந்திருக்கோம். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வருவாரு, மக்களுக்காக இன்னும் நிறையவே செய்வாரு. இவங்க ரெண்டு பேரை வந்து அடிச்சு தூக்கி போடுற மாதிரி இவரை நல்லாவே பண்ணுவாங்க. அது அந்த நம்பிக்கை எங்களுக்கு நல்லாவே இருக்கு.
ஊழலை
கண்டிப்பா ஒழிப்பாரு. ஊழல் ஊழல்ன்றதே வந்து அவரோட கட்சியில கிடையவே கிடையாது.
எப்படி சொல்றீங்க ஒழிப்பாரு?
அது அது அவர் எப்படி சொல்றது, அவர் அது இல்லைன்னு சொல்லி தானே வந்திருக்காரு. அந்த மாதிரி நாங்க இருக்க மாட்டோம், நாங்க அப்படி பண்ண மாட்டோம்னு சொல்லி தானே எங்களை வளர்த்து ஆஹ் எங்களை சொல்லி கொடுத்து அவர் இது பண்ணிட்டு இருக்காரு. சோ அந்த மாதிரி ஊழல்ன்ற பேச்சுக்கு இங்க இடமே கிடையாது.
எப்படி ஒழிப்பாரு? அவர் ஊழல் ஒழிச்சிருவாரா?
கண்டிப்பா ஒழிப்பாருங்க. அதுக்காக தான் நாங்களும் அவருக்காக பின்னாடி இருந்து நாங்க எல்லாமே செய்வோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும்?
வேற லெவல்ல இருக்கும். பிளாஸ்ட் பிளாஸ்ட்ன்றாருல, அந்த பிளாஸ்ட இந்த இருபத்தி ஆறுல நீங்க பாப்பீங்க.
எப்ப வருவார் விஜய் வெளியில?
வருவாரு. இதுக்கப்புறம் இன்னில இருந்து தானே ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம சென்னையில நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரச்சாரம் ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் பாருங்க, இதுக்கப்புறம் அவர் எல்லாத்துலயும் வருவாரு. ஆஹ் இப்ப படத்துக்கே ஒரு இது பண்ணிட்டாங்க, பரவாயில்ல. அந்த படத்துலயே வந்து நாங்க வந்து வரும் வரும் வரும்னு வெயிட் பண்ணோம். இப்ப படம் வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அப்படின்றது அதையும் நாங்க ஏத்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் அப்படின்றத கூட நாங்க வந்து அது பெருசா ஃபீல் பண்ணல. எப்படியாச்சும் படம் வரும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அப்பவும் நாங்க காட்டுவோம் தளபதியோட இது.
அதனால ஏதாவது பின்னடைவு இருக்கா படம் வெளியாகாததுனால?
கண்டிப்பா இருக்கு. அது இல்லாமலா இப்படி எல்லாம் பண்றாங்க? அவரோட லாஸ்ட் படம் தெரிஞ்சுதானே இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா எல்லாமே சதி பண்ணி தானே இதெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க.